எல்லாமே பச்சை காய்கறி தானே, எல்லாமே இன்னைக்கு வித்தாதான் உண்டு. இதுதான் இதுதான் ஃபுல்லாக இந்த சந்தை ஏரியா.
அதுக்குள்ள இருக்கா?
ஏ பூமணி
இது டிவில கேப்டன் டிவில.
தள்ளி
இப்போ வந்து நீங்க முறையா வந்து எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்களே சந்தைக்காரங்க பத்து தடி கொடுத்துருப்போம். இன்னைக்கு கடை போடணும்னு வச்சுக்க, நாங்கள் இது எங்க ஊரு, நாங்கள் அப்படிதான் போடுவோம் அப்படின்னு பஞ்சாயத்து சண்டை வந்துடும். இன்னைக்கு ஒரு நாள் சந்தையை நிப்பாட்டுவோம். அடுத்த வாரம் முறைப்படி புதன்கிழமை பூரா சுத்தம் பண்ணி பத்து பத்தடியா அவங்க வராமல் அவங்க போட்டு போட்டு வைக்கணும். போட்டு போட்டு வச்சுட்டு அடுத்த வாரம் பத்து ஒரு வாரம் விட்டுருவோம். இந்த ஒரு வாரம் நிப்பாட்டிடுவோம். சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்த வாரம் நீங்க புதன்கிழமை நாங்கள் பத்து பேர் வரோம். இல்ல இல்ல மாமா, இல்ல இல்ல பரவாயில்ல. ஏன்னு கேளுங்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு போயிட்டுமாக்கா. ஆமா, நீங்க பாத்தீங்களா, நாங்க போய் இங்க யாராச்சும் ஒரு கடை விட சொல்லுங்க பாப்பா. ஒரு கடை விட சொல்லுங்க பாப்பா. ஒரு ஒரு கடை ரெண்டு கடை ரைட்டு, உங்க கஷ்டப்பட மாமா. எங்க மாமா எங்க போயிட்டு போத பயம் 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 வரேன். ஆ
அண்ணே, என்னையோட போற காரியம் இல்ல, இது வந்து வாழ்வாதாரம். நாங்க வந்து இதை வச்சுதான் பொழைச்சுக்கிட்டு இருக்கோம். அவ்வளவு இன்னைக்கு நாங்க கடை போடலைன்னா பரவாயில்ல, எங்களுக்கு நிரந்தர இடம் வேணும், நிரந்தர இடம் எங்களுக்கு வேணும்.
பரவாயில்ல, எங்களுக்கு நிரந்தர இடம் வேணும், நிரந்தர இடம் வேணும் எங்களுக்கு, அவ்வளவுதான். ஆமா
எங்களுக்கு நிரந்தர இடம் வேணும்.
ஆமா, ஒரு ஆள் வந்து குறைஞ்சது பொறுப்பா பொறுப்பா ஒரு நாள் எங்களுக்கு சந்தை சந்தை. ஆமா ஆமா,
உட்காரு. தள்ளி வாக்கா, செல்ல தள்ளி வைக்காங்கிட்டு.
சந்தை செயலாளர் நான். மதுரை வாரத்தில் ஏழு நாள் ஏழு சந்தை மறுபடியும் நடக்குது. எந்த டாப்பிங்கும் இல்லை, எதுவும் இல்லை. மதுரை மாநகராட்சி எதிர்த்து கேஸ் போட்டு சந்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த செக்கான சந்தை இருபது வருஷமா கடை போட்டு வரோம். இருபது வருஷமா போட்டு வந்தாலும் எங்களுக்கு இந்த சந்தை காலி வேணும்டா. எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு மாதம் ஒரு வாரத்துக்கு முதலே வாரத்துக்கு முதலே எங்களுக்கு சந்தை இந்த மாதிரி எடுக்க போனால் தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தலை தெரியப்படுத்த இன்னைக்கு வந்து கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பது லட்சம் சரக்கு கிடக்கு. இன்னைக்கு வந்து சந்தையை தூக்குங்க, போடக்கூடாதுன்னு போலீஸ் சொல்றாங்க. சந்தைக்காரர் சப்போர்ட் பண்றாரு. ஒரு இடம் போறப்பா, ஒரு இடத்த காமிச்சிருக்காங்க. ஒரு நூற்றம்பது கடை தான் போட முடியும். நாங்கள் நான் சொல்றேன், இந்த ஒரு வாரம் போட்டுக்கிறோம், அடுத்த வாரம் நாங்கள் சரி பண்ணி போடுறோம்னு சொல்றோம். அதுக்கு போலீஸ்காரங்க நாங்கள் விடவே மாட்டோம், பர்மிஷன் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால இன்னைக்கு கடை போட்டால் பஸ் ஸ்டாண்டில் போடுவோம், இன்னைக்கு சந்தை நிப்பாட்டப்படும்.
சந்தை எங்க?
மதுரை மாவட்டம் பாலமேடு, அலங்காநல்லூர், மதுரை, இது எல்லா ஊர்லேருந்து ஆள் வருது. ஆனால் அந்த சந்தை இதே ஆள் தான். கிட்டத்தட்ட எண்ணூறு வியாபாரம் இருக்கு. நாங்கள் எண்ணூறு வியாபாரமே இதே சந்தை மாற்றி மாற்றி போவோம், இதே சந்தை மாற்றி மாற்றி போவோம். எந்த ஒருப்பா ஏ போறாப்பா, இது வந்து ஆட்டு சந்தை கொடுத்துருக்காங்க. ஆட்டு சந்தை எங்களுக்கு வந்து பத்தா இடம் பத்தாது. மானூத்து கிராமத்தில் கேட்டிருக்கான். சரிங்க, ஒரு வாரம் போடுங்க, அடுத்த வாரம் பேசி சொல்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. போட்டால் மானூத்துல சந்தை போடுவான், இல்லாட்டி சந்தையை வேணாம்னு நான் முடிவில் இருக்கோம்.
இன்னைக்கு எடுத்த சரக்கு எங்களுக்கு
இன்னைக்கு எடுத்த சரக்கு இருந்தால் நீங்கள் ஒரு நாளைக்கு போட்டுக்கிறோம்ன்றோம். ஆ, இன்னைக்கு அனுமதி வேணும்.
விட மாட்டேங்குது.
ஆ, போருங்க போருங்க.
பாதிக்குது.
சொல்லுக்கா.
பெண்கள் ஒரு முந்நூறு வியாபாரி பூரா எல்லாமே ரொம்ப க- கஞ்சிக்கு வழி. இதை வித்தாத்தான் கஞ்சி நாளைக்கு அந்த அளவுல எல்லாம் உட்காந்துருக்கோம். எங்களுக்கு இன்னைக்கு வந்து எங்களுக்கு இன்னைக்கு விற்கிறதுக்கு மட்டும் இந்த இடத்த கேட்டிருக்கோம். அதுக்கு மட்டும் கொஞ்சம் உதவி செய்ய சொல்லுங்க. அடுத்த வாரத்துல நாங்கள் வேற இடம் அமைச்சு நாங்கள் போய்க்கிறோம்.
நாங்க முடிவு எடுத்துக்கிறோம்.
எங்களுக்கு இன்னைக்கு வந்து இந்த போட்ட இடத்துல நாங்கள் வித்துக்கிறோம்.
ஏன்னா நாங்க போட்ட முதல்ல எடுக்கணும்.
ஒரு அஞ்சு மணிக்கு மேலே எங்களுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்தா போதும். அஞ்சு மணிக்கு மேலே போலீஸ் தொந்தரவு எங்களுக்கு போட விட மாட்டேங்கிறாங்க.
போலீஸ் தொந்தரவு கொடுக்குதே.
முறையா வந்து எங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கல.
ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அனுமதி கொடுக்க சொல்லுங்க.
அனுமதி கொடுக்கணும், அனுமதி கொடுக்கணும்.
பொம்பளை பூரா வீடு பிள்ளைங்க குட்டி எல்லாம் போட்டு ரோட்ல நிக்கிறோம். கஞ்சி இல்லாம நிக்கிறேன். காலையில இருந்து கஞ்சி குடிக்கல, ஒரு டீ குடிக்கல, உட்காந்துருக்கோம்.
போட்ட முதல்ல எடுக்கணும்.
இதுக்கு ஆமா.
இன்னைக்கு பர்மிஷன் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு பர்மிஷன்
வியாபாரம் பார்த்து பிழைக்கிறவங்க. அக்கா சொன்னது மாதிரி முந்நூறு பேர்லாம் கிடையாது, நாங்க ஆயிரம் பேர் பெண்கள் இருக்கோம்.
ஆயிரம் பேர்.
ஆயிரம் பேருமே இந்த சந்தையை நம்பி தான் நாங்க பிழைக்கிறோம். இன்னைக்கு வாங்கினா அள்ளி வச்சா நாளைக்கு கீழே தான் போடணும். அதை தவிர எங்களுக்கு வேற வழியே கிடையாது. ஏதோ நாங்க இந்த சந்தையை நம்பி நாங்க சரக்கு எடுத்துட்டு வந்துட்டோம். போலீஸ் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல, நோட்டீஸ் கொடுக்கல, எந்த அறிவுரையும் கொடுக்கல. திடீர்னு எங்களை வந்து நீங்க வந்து இந்த இடத்த காலி பண்ணு, இந்த இடத்துல விற்க கூடாது, உங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி எங்களை கொண்டு வந்த சரக்கை கொண்டு வர சொன்னா நாங்க எங்க போவோம்?
இது சாலினிக்கு தெரியப்படுத்தணும்.
இந்த சரக்கு இந்த சரக்கை நாங்க என்ன செய்வோம்?
சாலினிக்கு தெரியப்படுத்தணும். சாலினிக்கு தெரியப்படுத்தணும்.
நாங்க பிள்ளை குட்டி பிள்ளை குட்டி குடும்ப குட்டி அப்படியே விட்டு வந்திருக்கோம்.
சாலினிக்கு தெரியப்படுத்தணும். இந்த வியாபாரிகளை வயிற்றுல அடிக்காத. போலீஸ் வயிற்றுல அடிக்குது.
அனைவருமே அனைவருமே பூரா பேரு புருஷன் இல்லாதவங்க, பூரா கைமண்டாட்டி கச்சரை, பூரா தாடி இருக்கவங்க.
போலீஸ்
நாங்க எங்களுக்கு அனுமதி வேணும். ஆமா, யாரும் குடும்பத்தோட கிடையாது.
போலீஸ் வயிற்றுல அடிக்காத. போலீஸ் வயிற்றுல அடிக்காத.
பூராமே போலீஸ் போலீஸ் வயிற்றுல அடிக்குது, போலீஸ் வயிற்றுல அடிக்குது.
வயிற்றுல அடிக்காத.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.